மூலஸ்தானமா லட்சுமி குபேரரா உலகத்திலேயே முதல் முதலாக அமைக்கப்பட்டுள்ள ஆலயம். தனி சன்னதியாக மூலவராக எழுப்பப்பட்டு கட்டப்பட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா செல்வ கடவுளுங்கிறனால நாணயத்தால பூஜை பண்ணி அஞ்சு ரூபாய் நாணயமே பிரசாதமா கொடுப்பாங்க. நமக்கு ஒருவர் தானமாகவோ பரிசாகவோ அளித்த வெள்ளி பொருட்களை நாம் ஒருவருக்கு தானமாகவோ பரிசாகவோ வழங்கக்கூடாது. நாம் ஒருவருக்கு வெள்ளி பொருட்களை பரிசாக வழங்க விரும்பினால்
ரிலேட்டிவ் ஒருத்தரே வந்து இங்கே வந்து வழக்கமாக ரெகுலராக வந்து இங்கே பூஜை பண்ணுவார். இப்போ இன்றைக்கி வியாபாரத்தில் ரொம்ப சிறப்பாக விளங்குறார் அவர். அவர் இருந்த நிலைக்கும் இப்போ இருக்கிற வளர்ச்சிக்கும் சிறப்பாக இருக்குது அவருக்கு. கண்கூடாக நாங்கள் பார்க்குறோம் அதை.
இவரோட முன்னிலையில தான் திருப்பதி வெங்கடாஜலபதி பகவான் குபேர பகவானிடமிருந்து கடன் வாங்கினதா ஐதீகம். உங்களுக்கு எதுவும் குலதெய்வங்கள் எதுவும் தெரியலனா இந்த அம்மனை வழிபட்டோம்னா ஈக்குவல் பவர் கிடைக்குங்கிறது ஐதீகம். தங்களுடைய இல்லம் மற்றும் அலுவலகங்களில் வைத்திருக்கும் பக்தர்களும் இங்கு பூஜை பிரசாதமாக பெற்றுக்கொண்டிருக்கும் பக்தர்களும் அந்த நாணய இப்போ எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா vandalur மிருகக்காட்சி சாலைக்கு அருகாமையில் கேளம்பாக்கம் எனும் பிரதான சாலையில் சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அழகிய கிராமத்தில் ரத்தினமங்கலம் என்றும் அழகிய கிராமத்தில் லக்ஷ்மி குபேரனுக்கென உலகத்திலேயே முதல் முதலாக மூலஸ்தானமாக மூலவராக கட்டப்பட்டு அமைந்திருக்கும் லக்ஷ்மி குபேர சன்னதியில தான் நம்ம இருக்கோம். இந்த மேலே அமர்ந்திருப்பது மகாலட்சுமி தாயார், அதன் கீழ் குபேர பகவான், அவரின் அருகில் அவருடைய மனைவி சித்திரலேகா. நமக்கு செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்றால் மகாலட்சுமி தாயாரின் அருள் வேண்டும். வந்த செல்வத்தை தக்க வைக்க வேண்டும் என்றால் குபேர பகவான் அருள் வேண்டும். திருப்பதி வெங்கடாஜலபதி கல்யாணத்திற்கு கடன் கொடுத்து பாக்கியம் பெற்றவர் குபேர பகவான். நாம் திருப்பதி உண்டியலில் செலுத்தும் காணிக்கைகள் அனைத்துமே அவருக்கு வட்டி கட்டுவதாகவே ஐதீகம். இந்த கலியுகம் எப்பொழுது முடியப் போகின்றதோ அப்பொழுதுதான் அசல் கட்டி முடிப்பதாக ஐதீகம். இந்த சம்பவங்கள் அனைத்தும் திருப்பதி வெங்கடாஜலபதி சன்னதியில் சுதை சிற்பமாக நாம் காணலாம். மூலஸ்தானமா லட்சுமி குபேரரா உலகத்திலேயே முதல் முதலாக அமைக்கப்பட்டுள்ள ஆலயம். தனி சன்னதியாக மூலவராக எழுப்பப்பட்டு கட்டப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கும் ஆலயம் தான் இது. இங்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பழ அர்ச்சனை எல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு வந்து புதனின் அதிதேவதை குபேர பகவான் ஆகின்றார். புதனுக்கு எப்படி பச்சை நிற வஸ்திரம் சாற்றி பூஜை செய்யப்படுகின்றதோ அதே போன்று குபேர பூஜையிலும் பச்சை நிற பொருட்களை பயன்படுத்தப்படுகின்றன. நவகிரக ஸ்தலங்களில் ஒன்றான புதன் ஸ்தலமான திருவெண்காடில்தான் குபேரனின் மறுஜன்மமாக திருவெண்காட்டராக பட்டினத்தார் தோன்றினார். ஜாதக ரீதியாக ஒருவருக்கு புதனின் அம்சம் சிறப்பாக இருந்தால்தான் அவர் தொழில் ரீதியாக வெற்றி பெறுவார். தொழில் கடவுளே குபேர பகவான் ஆகின்றார். இங்கு கிடைக்கும் பச்சை நிற குங்குமம் கொண்டே திருவெண்காடில் உள்ள புத பகவான் சன்னதியில் சகஸ்ரநாமார்ச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பச்சை நிறம் என்பது நல்ல புகழையும் செழுமையும் வளர்ச்சியும் குறிக்கும் நிறமாகும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பச்சை கயிறு தான் ரொம்ப சிறப்பாக கூறுவாங்க. பச்சை கயிறு எதுக்கு கட்டுறதுன்னா நம்ம செல்வ வளர்ச்சிக்காண்டியும் தொழில் வளர்ச்சிக்காண்டியும் பொருளாதார நிகழ்ச்சியில முன்னேறதுக்காண்டியும் இந்த பச்சை கயிறு கட்டுறது ரொம்ப சிறப்பாகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடவுளுங்கிறனால நாணயத்தால் பூஜை பண்ணி அஞ்சு ரூபாய் நாணயமே பிரசாதமாக கொடுப்பாங்க. புதனோட அதிதேவதை குபேரன். புதனுக்குரிய நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு. அதனால தான் சுவாமி கழுத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் லாக்கெட் போட்டிருப்பாங்க. இங்கே பூஜை பண்ணி வெள்ளி நாணயத்தால் பூஜை பண்ணி அஞ்சு ரூபாய் நாணயமே பிரசாதமாக கொடுப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நாணயத்தால் பூஜை பண்ணி அஞ்சு ரூபாய் நாணயமே பிரசாதமாக கொடுப்பாங்கன்னு சொன்னேன். வியாழக்கிழமையில வந்தீங்கன்னா குருவின் அதிதேவதை பிரம்மா ஆவார். பிரம்மாவின் கொள்ளு பேரன் குபேர பகவான். அந்த வியாழக்கிழமையில வந்து குரு பகவானையும் பிரம்மாவையும் குபேர பகவானையும் வழிபட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறது ஐதீகம். வெள்ளிக்கிழமையில வந்தீங்கன்னா சுக்கிரனின் அதிதேவதையே மகாலட்சுமி தாயாராகின்றார். சுக்கிரனுக்கு உகந்த வெள்ளியால் வெள்ளிக்கிழமைகளில் நாம் மகாலட்சுமி தாயாரை தரிசனம் செய்வதும் பூஜைகள் செய்து பிரசாதம் பெற்று செல்வதும் மிகவும் விசேஷமாகும். நமக்கு ஒருவர் தானமாகவோ பரிசாகவோ அளித்த வெள்ளி பொருட்களை நாம் ஒருவருக்கு தானமாகவோ பரிசாகவோ வழங்கக்கூடாது. நாம் ஒருவருக்கு வெள்ளி பொருட்களை பரிசாக வழங்க விரும்பினால் அதை கடைகளில் புதிதாக வாங்கியே வழங்க வேண்டும். நமக்கு வந்த வெள்ளி பொருட்களை நமக்கு தேவையானவற்றையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வெள்ளி என்பது மகாலட்சுமி தாயார் அருளை எளிதில் பெற்றுக் கொடுக்கும் பொருளாகும். லக்ஷ்மியின் அருள் எளிதில் மாறும் தன்மை கொண்டது. வந்த லக்ஷ்மியை தக்க வைப்பதற்கு நமக்கு குபேர பகவானின் அருள் தேவை. வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். விசேஷ நாட்களில் தீபாவளி, ஐப்பசி அமாவாசையில தான் ரொம்ப குபேர பகவானை வழிபடுவாங்க. அன்றைய நாளில் வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுவாமி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லட்டு தேரில் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ஜனவரி ஃபஸ்ட் அன்னைக்கு வந்தீங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ள கரன்சியால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. பொங்கல் அன்னைக்கு மூணு நாளும் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து தைப்பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளையல் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காய்கறியால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. காணும் பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா க கனியால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாளில் விசேஷமாக இருக்கும். அட்சய திதியில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
வணக்கம்.
நல்லா இருக்குங்களா?
எல்லாம் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் இங்கே சென்னை புரசைவாக்கத்துலேருந்து வந்திருக்கோம்.
எனக்கு இதுதான் முதல் தடவை அந்த கோயிலுக்கு நீங்கள் வர்றது.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறோம் இந்த கோவிலுக்கு.
எதனால் இங்கே வந்து
எல்லாம் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி தான் கேள்விப்பட்டு தான் வந்தோம். இங்கே வந்தால் நல்ல சிறப்பான அருள் கிடைக்குதுன்னு கேள்விப்பட்டோம். அந்த அருள் கேண்டு வேண்டி சுவாமியை தரிசனம் பண்ண வந்திருக்கோம்.
இங்கே என்ன சொன்னாங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க?
இங்கே வந்து அவரை வேண்டிக்கிட்டு போனாக்கா நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்து எல்லாம் சிறப்பாக அமைதியான வாழ்க்கை கிடைக்குது, பொருளாதார வகையில் நம்ம வந்து சிறப்பாக இருக்கிறோம் அப்படின்றத எல்லோரும் சொன்னாங்க. சரி, நமக்கும் அந்த அருள் கிடைக்கணுன்றதுக்காக நாங்கள் வந்திருக்கோம் இங்கே.
வந்திருக்காங்க. சரி, இதுக்கு முன்னாடி போனவங்க இது மாதிரி நிறையா பேர் கடன் தொல்லையில் இருந்தோ
ஆமாம், எங்கள் எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தரே வந்து இங்கே வந்து வழக்கமாக ரெகுலராக வந்து இங்கே பூஜை பண்ணுவார். இப்போ இன்றைக்கி வியாபாரத்தில் ரொம்ப சிறப்பாக விளங்குறார் அவர்.
சிறப்பு.
அவர் இருந்த நிலைக்கும் இப்போ இருக்கிற வளர்ச்சிக்கும் சிறப்பாக இருக்குது அவருக்கு.
அது எத்தனை எத்தனை ஆண்டு காலம் அவர் இந்த கடை?
கண்கூடாக நாங்கள் பார்க்குறோம் அதை. அவர் ஒரு ஐந்தாண்டு காலத்துலேயே நல்ல நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கார் அவர்.
நம்ம லக்ஷ்மி குபேரர் சன்னதியில நுழைந்தவுடன் நாம் ராஜகணபதியை தரிசனம் செய்கின்றோம். நாம் இப்பொழுது தரிசனம் செய்வது சோடச மகா கணபதி. சோடசம் என்றால் பதினாறு வகையான மந்திரங்கள், பதினாறு வகையான எண்ணிக்கைகள். பிள்ளையாருக்குரிய மந்திரம் பார்த்தீங்கன்னா பதினாறு வகையான மந்திரங்களுக்காகவும் அந்த பதினஞ்சு வகையான திதிகளுக்காகவும் இந்த சோடச கணபதி இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் இப்ப தரிசனம் செய்யறது குபேரலிங்கத்தை. திருவண்ணாமலையில கிரிவலம் வரும் பொழுது எட்டு திக்குலையும் எட்டு லிங்கம் இருக்கும். இங்க ஈசான மூலையில உள்ள குபேரலிங்கத்தை ரொம்ப தரிசனம் பண்றது ரொம்ப சிறப்பு. குபேரனின் சிவபக்தர், நெருங்கிய நண்பனாகவும் உற்ற தோழனாகவும் குபேர பகவான் திகழ்கின்றார். இப்ப நம்ம தரிசனம் பண்றது நவக்கிரகங்களை. எல்லா ஆலயத்திலையும் பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் தனியே தான் இருப்பாங்க. இங்க தம்பதி சமேதமா அவங்கவுங்க வாகனத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. ராமர் சன்னதி இருக்குது. ராமர், லக்ஷ்மணன், சீதா, பக்த ஆஞ்சநேயர், கல்யாண வரம் தரும் ஸ்ரீ ராமபிரான் தனி சன்னதியும் அமைந்திருக்கு. அப்படியே கோஷ்டத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய பசங்க லவ குச்சான்னு சொல்லிட்டு அஸ்வமேத யாகம் பண்ணும்போது அந்த குதிரையை வந்து பிடிச்சி பூஜை பண்ணுவாங்க. அதனால ஒரு குதிரையை வச்சு பூஜை பண்றதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி லவகுசா அவங்களுடைய ராமருடைய பசங்க. இங்கு பார்த்தீங்கன்னா பக்த ஆஞ்சநேய சன்னதி அமைந்திருக்கு கோஷ்டத்துல. லவகுசா பக்த ஆஞ்சநேயர் சன்னதி. இது பார்த்தீங்கன்னா குபேரனோட பசங்க நலகூபரன், மணிகிரீவன், கிருஷ்ண பகவான். எல்லா ஆலயத்திலையும் பார்த்தீங்கன்னா பிரம்மா சரஸ்வதினு தனித்தனியாக தான் இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தம்பதி சமேதமா பிரம்மாவும் சரஸ்வதியும் இணைந்த மாதிரி இருக்காங்க. இங்கே கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஆலயம் சார்பாக பச்சை நிற ரக்ஷையும் நோட்டும் பேனாவும் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில வந்தீங்கன்னா பசங்களுக்கு ஃப்ரீயா கொடுப்பாங்க. இங்கே இது பார்த்தீங்கன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர்னு சொல்லுவாங்க. மொத்தம் அறுபத்தி நாலு விதமான பைரவர்கள், கால பைரவர், ருரு பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், வடுக பைரவர் என்று சொல்லப்படக்கூடிய அறுபத்தி நாலு விதமான பைரவர்கள்ல இங்கு சொர்ணத்தையே காப்பர் தகடு வச்சிருந்தாங்க. காப்பர் தகடே சொர்ணமா மாற்றினதுனால, இந்த சொர்ணத்தை ஆகர்ஷணம் பண்ணதுனால இந்த பைரவரோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் என்று பெயர். கன்னிமூலையில உள்ள பிள்ளையார் பார்த்தீங்கன்னா ரொம்ப வழிபடுறது ரொம்ப சிறப்பு. சக்தி அதிகம், விசேஷம் அதிகம். இங்க பாத்தீங்கன்னா லக்ஷ்மி கணபதி அமைஞ்சிருக்காங்க கன்னி மூலையில. இது பாத்தீங்கன்னா சுக பிரம்ம ரிஷின்னு சொல்லுவாங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி கல்யாணத்திற்கு குபேர பகவான்கிட்டேருந்து கடன் வாங்கினாரு. இவரோட முன்னிலையில தான் திருப்பதி வெங்கடாஜலபதி பகவான் குபேர பகவானிடமிருந்து கடன் வாங்கினதா ஐதீகம். அதனால இந்த சுக பிரம்ம ரிஷி சுதய சிலையா வச்சிருக்காங்க. பதினெட்டாம் படி ஐயப்பன் இங்கு வீற்றிருக்கும் லக்ஷ்மி கணபதியின் அருகாமையில் பதினெட்டாம் படி ஐயப்பன் வீற்றிருக்கின்றார். இங்க பாத்தீங்கன்னா கோஷ்டத்துல வெங்கடாஜலபதியும் பத்மாவதி தாயாரும் தம்பதி சமேதமா இங்க குபேர பகவான் சன்னதியில கோஷ்டத்துல அமைஞ்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா அறுபடை முருகனும் ஒரே இடத்துல வீற்றிருக்காங்க. திருத்தணி, பழனி, சுவாமிமலை, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை என்று சொல்லக்கூடிய அறுபடை முருகப்பெருமானும் செல்வமுத்துக்குமார சுவாமியாக இங்கு காட்சி தருகிறார். இங்க பாத்தீங்கன்னா இது சொர்ண கௌரின்னு சொல்லுவாங்க. சொர்ணம்னா லக்ஷ்மியை குறிக்கும், கௌரினா பார்வதியை குறிக்கும். இவங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா மீன் மேல அமைஞ்சிருப்பாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா கழுத்துல மீன் லாக்கெட் போட்டிருப்பாங்க. மச்சக்காரண்டா யோகக்காரண்டான்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி மீன் ஆசனத்துல இந்த அம்மா உட்காந்துருப்பாங்க. நம்மளுக்கு எதுவும் குலதெய்வங்கள் எதுவும் தெரியலன்னா இந்த அம்மனை வழிபட்டோம்னா ஈக்குவல் பவர் கிடைக்குங்கிறது ஐதீகம்.
அதான் இந்த அம்பாளுடைய பேர் பார்த்தீங்கன்னா சொர்ண கௌரின்னு சொல்லிட்டு. இந்த அம்பாளுடைய பேர் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட தேவி. நம்ம பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு விதமான பட்சிகள் ஆகாதுன்னு சொல்லுவோம். காக்கா, ஆந்தை அதெல்லாம் ஆகாதுன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா வங்காள மக்கள் வந்து வசந்த பஞ்சமி அன்னைக்கு ஆந்தைக்கு பொட்டு வச்சு வழிபட்டதுனால அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்க கொடுத்தது கொடுத்ததாக ஐதீகம். அதனால பார்த்தீங்கன்னா பேர் அம்பாளுடைய பேர் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட தேவின்னு சொல்லுவாங்க, லக்கி காட் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹாப்பி மேன் லாஃபிங் புத்தா என்று அழைக்கப்படக்கூடிய சீன அதிர்ஷ்ட குபேரர். தங்களுடைய இல்லம் மற்றும் அலுவலகங்களில் வைத்திருக்கும் பக்தர்களும் இங்கு பூஜை பிரசாதமாக பெற்றுக்கொண்டிருக்கும் பக்தர்களும் அந்த நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு சுவாமியோட இன்காட்னு சொல்லுவாங்க, அக்ஷய பாத்திர உண்டியல் வச்சிருப்பாங்க. அந்த அக்ஷய பாத்திர உண்டியல்ல லக்கி காயினை வச்சுட்டு அவருடைய வயிற்று பகுதியை தடவி கொடுத்து அவருக்கு சந்தோஷப்படுத்தணும்னா நமக்கும் சந்தோஷமான செய்திகளை கொடுப்பாருங்கிறது ஐதீகம். நம்ம எப்படி கிச்சு கட்டினா நம்ம சிரிக்கிறோமோ அதே மாதிரி அவருடைய வயிற்று பகுதியை தடவி கொடுத்து அவரை சந்தோஷப்படுத்தணும்னா நமக்கு சந்தோஷமான செய்திகளை கொடுப்பாருங்கிறது ஐதீகம்.
How you know about this temple?
Uh, we know from the guys.
Okay.
Yes, and, and we know from the internet. Yeah,
Okay, you already searched by internet, right?
yeah, yeah. And and, and I I searched something about the Lakshmi, and then we need to go. We need to pray. Yeah, and we need to announce how how to come here and uh share everyone to come here.
Okay, fine, fine, fine. Uh, do you know about this uh, god of this koil?
And then Lakshmi,
Koil means what?
No, okay. Oh, temple. Yeah.
yeah, Lakshmi.
God is Kuberan and Lakshmi.
Kube, yeah, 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 the Kube is about the rich, the money,
Kuberan. Yeah, Kuberan.
Kubera is money
Yeah, money, money,
money, money, money.
and Lakshmi is
money.
Yeah, yeah, yeah.
goddess of wealth.
Well.
ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தன தான்யாதிபதயே ஓம் சுமுகாய நமஹ. உங்களுடைய கோரிக்கைகள் பிரார்த்தனை வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓமது சர்வம் அமிர்தம் யதாபாகம் நிவேதயாமி தேவி தியானந்த சுத்த ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.